Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெண்டைக்காய் சப்ஜி. இது டிஃபனுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பாட்டுக்குமே ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. சப்பாத்திக்கு பக்காவான சைட் டிஷ் இது. அது மட்டும் இல்லாமல் நெய் சாதம், தேங்காய் பால் சாதம், பருப்பு சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். 300 கிராம் வெண்டைக்காவை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கூடவே ஒரு அரை கப்பு போல தயிர் எடுத்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம வந்து தயிர்லேயே மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு விஸ்க் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தயிர் வந்து திரி திரியாகாமல் நல்லா ஸ்மூத்தாக ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இது மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து சமையலில் சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா இது மாதிரி ஸ்மூத்தாக வந்து பீட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சப்ஜி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் லேசாக சூடான பிறகு 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக வேண்டாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு 2-3 செகண்ட் வந்து வதக்கிடலாம். கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து ஃபுல்லாக இந்த வெண்டைக்காயில் அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் வந்து கீழே அப்படியே மசாலா இருக்குது. நம்ம வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக இந்த மசாலா வந்து அப்சர்வ் பண்ணிடும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ கம்ப்ளீட்டாக வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே கடாயிலேயே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காய் சப்ஜி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கிரேவியாக செய்யல, செமி கிரேவியாக தான் பண்ணுறேன். உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும்னா இன்னொரு வெங்காயம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு 1.5 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதுங்க. வெண்டைக்காயில் நம்ம நிறைய ரெசிபி செய்வோம். ஆனால் இந்த சப்ஜியை ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததும் இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு 2-3 செகண்ட் போல் வதக்கினா போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி இது மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே டைரெக்டாக கட் பண்ணி செய்யறதுக்கும் இது மாதிரி அரைச்சிட்டு செய்யறதுக்கும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். தக்காளியை வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தயிரில் வந்து மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மசாலாவை தக்காளி வெங்காயத்து கூட வதக்கிட்டு தயிரை தனியாக சேர்த்துக்கூடாதான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தயிர் கூடவே மசாலா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தயிர் வந்து கண்டிப்பாக திரியாது.
இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சரியா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து செமி கிரேவியாக தான் செய்ய போறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது லேசாக வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எப்பவும் சொல்றது தான். தண்ணி சேர்த்ததும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கிரேவியில் வந்து வெண்டைக்காய் முழுகிற அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு 4லேருந்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். சரியா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தியும் கொத்தமல்லியும் வந்து தூவிக்கிறேன். கசூரி மேத்தி இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த கொத்தமல்லி கசூரி மேத்தியோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு வேற பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கு. இது சப்பாத்திக்கு ரைஸுக்கு வந்து தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும்.